இந்த கருப்பன் நல்ல செய்தியோடு இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் சொல்லும் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீ என் முன்னால் ஏற்றிவிடு. என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்தவரை நான் உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகிறேன். தானாக நடக்கும் பேரதிசயத்தை விட்டு விடாதே. நான் உன்னருகில் இருந்து உனக்கான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது உன் போராட்ட வாழ்க்கையை கண்டு நீ அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. இந்த கருப்பன் என்ன செய்ய போகிறான் என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் கவலைகள் பட்ட தருணத்திற்கெல்லாம் நான் நேரடியாகவே களத்தில் இறங்கி இப்பொழுது உன் போராட்டத்திற்கான பெருமகிழ்ச்சியை தருவதற்குத்தான் இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் மனமகிழும் தருணத்தை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் எதை நினைத்து நிலை தடுமாறி கொண்டிருந்தாயோ அந்த நிலை தடுமாறிய விஷயத்திற்கெல்லாம் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நானே உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நடப்பது எதுவாக இருப்பினும் சரி, உன் வாழ்க்கையை சரி பண்ணுவதற்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டு இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றியும் உன்னை விட்டு விலகியவரை பற்றியும் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் கண்ணீரை கீழே விழுவதற்கு முன்னதாகவே அதை என் கையிலே ஏந்தி கொண்டு உனக்கு வேண்டிய பொக்கிஷமாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த கருப்பனை நான் வந்து இருக்கும் போது நீ சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் உன் மனம் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதிற்குள் ஏன் இவ்வளவு பெரிய விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் நான் அறிந்தது தானே. அந்த அறிந்த விஷயத்தை தானே உன் கையிலே நான் கொடுத்திருக்கின்றேன். என் விதியை இவ்வளவுதானோ எண்ணிக்கொண்டு இருந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி உன் விதியை வெல்வதற்கான நிலையும் உன் கருப்பன் உனக்கான தைரியத்தையும் திறமையும் தர வந்து இருக்கும்போது வெற்றி வாகை சூடப்போகும் தருணத்தை நீ எட்டி இருக்கும் போது போராட்டத்தை தாண்டி வருகின்ற மகிழ்ச்சி தானே நிலையானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். அதனால் இப்பொழுது இருக்கும் நிலையை பற்றியெல்லாம் உன் மனம் பதற்றமடையாதே. உன் மனதிற்குள் நீ கலங்கி கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான நல்லதொரு தருணத்தை முடிவு செய்வதற்கு நானே உன்னில் வந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற வேதனைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு உயர்வையும் நான் உனக்கானதை நிரந்தரமாக்க வந்து இருக்கும்போது இனி யார் தடுத்தாலும் சரி, உன் வளர்ச்சியை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உனக்கு தருவதென்று நினைத்துவிட்டால் விதியே உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அந்த விதியின் பிடியிலிருந்து காப்பாற்றி உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் இனி பார்த்து கொண்டு அமைதி கொள்ளாதே. உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கையில் எடுத்துவிட்டு உனக்கு வேண்டிய பிரார்த்தனைகளையும் உனக்கு வேண்டிய செயல்களையும் செய்வதற்குத்தான் இப்பொழுது நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு நான் கொடுக்கப் போகும் பரிசானது உனக்கு பிடித்ததாகத்தானே இருக்கும். இந்த கருப்பனை மிஞ்சி எதுவும் வாழ்க்கையில் உன்னை நெருங்காது என்று தெரியும் அல்லவா? நீ ஏன் தேவையில்லாமல் அது வந்து விடுமோ இது வந்து விடுமோ என்று தீமையை நினைத்து எல்லாம் உன்மன பதற்றமடைந்து கொண்டு இருந்தாய். சற்றும் யோசிக்காமல் உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கின்ற தருணத்தை எல்லாம் தாண்டி உன் செயலையும் பொறுப்பையும் செய்து கொண்டே இரு. நடக்கப் போகும் விஷயத்தில் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? கவலைப்பட்டதெல்லாம் போதும். உன் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பசாமி நான் இருக்கின்றேனே. நீ எதை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்பட்டது உன் மனதை வருத்தி கொள்வதற்குத்தானே சமம். அதன் பிறகும் அதை பற்றி ஏன் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் எப்படி நடக்குமோ ஏது நடக்குமோ என்று உன் விதியை நினைக்கின்றாய். உன் விதியை தீர்மானிப்பவனே இந்த கருப்பனாக இருக்கும்போது நல்லதாகத்தான் நான் தீர்மானித்து கொண்டு இருக்கின்றேன். உன் முயற்சியை நீ தொடங்கி கொண்டு இருக்கும்போது மூளையிலே முடங்கிவிடாதே என்றுதான் சொல்லிக் கொள்கிறேன். என் செல்வமே, நீ முன்பெல்லாம் யாரை நம்புவது யாரை விடுவது என்று நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இந்த கருப்பன் எப்பொழுது நான் உன்னிடத்தில் வந்து கொண்டு இருந்தேனோ அன்று முதலே உனக்கான தருணத்தையும் நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன் வெற்றி பொக்கிஷம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலத்தை தாண்டி உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை தருவதற்கு இந்த கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. வருவது வரட்டும், மீதியை என் கருப்பன் பார்த்து கொள்வான் என்று எப்பொழுது என் மீது முழு நம்பிக்கையை போட்டாயோ அன்று முதலே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கான நேரத்தையும் காலத்தையும் இங்கு குறித்து விட்டேன். வருகின்ற வேதனை எல்லாம் இனி உனக்கு உன்னை தாண்டி உன்னை கடந்து போகத்தான் போகிறது. இதுவும் கடந்து போகும் என்ற தருணத்தை நான் உனக்காக தர வந்து இருக்கும் போது வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது.
அனுதினமும் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லை என்று நினைத்து நினைத்து உன் மனதிற்குள் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயா? என் பிள்ளையை, அந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்பொழுது கடந்து வந்து நீ உன் வெற்றியின் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கான பொக்கிஷத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கி இருக்கும் போது அந்த நல்ல நேரத்தை நீ எக்காரணம் கொண்டும் தவற விடாதே. நான் பக்கபலமாக உனக்கு வேண்டியதை நடத்தி தரத்தான் போகிறேன். நீ ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்னதான் என்று நான் உனக்கு சொல்லி கொண்டு இருந்தாலும் என்ன நடந்தாலும் உனக்கு உன்மேல் நம்பிக்கை வேண்டும் அல்லவா? அந்த நம்பிக்கையை நீ இழந்து விடாதே என்று தான் சொல்கிறேன். யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தையை நம்பி நீ மூலையில் முடங்கி விடாதே என்று தான் சொல்கிறேன். என் தங்கமே, உன் வெற்றிக்கான நேரத்தில் நான் உன் கூடவே தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு கண்கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? இதோ நினைத்தது நினைத்த மாதிரி நடக்குமோ நடக்காதோ என்று சிந்திக்காதே. நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. உன் மனதில் நேர்மறையான எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொண்டாலே போதும். மீதியே இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது நீ கடந்து வந்த பாதையை நினைத்தும் கஷ்டமான அனுபவத்தை நினைத்தும் கண்கலங்கி கொண்டு இருக்காதே. உன் தவறுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இப்பொழுது வெற்றிக்கான தருணத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கும் போது சில தடங்கல்களும் தடுமாறுதல்களும் வரத்தான் செய்யும். அதை தாண்டி நான் உன்னை கரம் பற்றி இருப்பதை மட்டும் மறுத்து விடாதே. உன் சோதனையை வென்றெடுத்து அதை சரித்திரம் படைக்கும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட போதும் எதற்காக என் பிள்ளையே உன் மனதில் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? கஷ்டங்களே நான் தந்துவிட்டேனோ நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று எண்ணி விடாதே. இந்த கஷ்டத்தை எல்லாம் இப்பொழுது நீ ஜெயிக்கின்ற காலங்கள் வந்து விட்டது. உனக்காக யாருமில்லை என்று நினைத்தாய். உனக்கான ஒருவரை கரம் பற்றி உன் வெற்றியின் பொக்கிஷத்தை தருவதற்கு இந்த கருப்பனையை வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் நினைப்பதையெல்லாம் நீ நினைத்து வருத்தப்படாதே. எல்லாம் தெரிந்தும் சில விஷயங்கள் இப்படியே நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிவிட வேண்டாம். எல்லாவற்றிலும் என் கருப்பன் எனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியும் இங்கு உறுதியாக்கப்பட்டு விட்டது. எதற்காக இப்பொழுது நீ கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? இப்பொழுது எதற்காக வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் புரிந்து விட்டேன். நல்லவர்களையும் கெட்டவர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தி உன் வெற்றியை நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். உன் பயணங்களும் பாதைகளும் தடமாறி விட்டதோ என்று நினைக்காதே. அந்த தடமாறி நிற்பதிலும் தடுமாறுதல்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு இந்த ஐயன் கருப்பனே வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் சூழ்நிலைகள் இப்பொழுது நீ புரிந்து விட்டாய் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருப்பதை நான் உனக்கு நிரந்தரமாக்க தரும்போது அது நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு இரு. நீ நினைத்ததை பலிக்கச் செய்ய இந்த கருப்பனை வந்திருக்கும் போது விட்டு விட்டு போனதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. நீ நினைத்தது நான் பலிக்கச் செய்வேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.